Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பழையதை சாப்பிட வாங்க. ஒரு நாள் மாலை கலைவாணர் தன்னோட நண்பர்கள் பா ஜீவானந்தம், தென்காசி சண்முக சுந்தர புலவர் ஆகியோருடன் பேசி கொண்டிருந்தார். அப்போ, ஆமா சம்பாதிக்கிறீங்க, சடுதியில செலவு செய்து விடுறீங்களே, ஊராருக்கெல்லாம் உதவும் தாங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒதுக்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னு பேச்சுக்கு இடையே சண்முக சுந்தர புலவர் கேட்டாரு. கலைவாணர் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அவருக்கு ஒரு கதையையும் சொல்ல தொடங்கினார். ஒரு ஊர்ல ஒரு பணக்கார இளைஞர் இருந்தார். ஒரு நாள் அவர் தனது நண்பர் சிலருடன் பேசி கொண்டிருந்த போது அவருடைய மனைவி அங்க வந்து பழையது சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கணவரை அழைச்சாரு. இதே போல பலமுறை பத்து பேருக்கு முன்னாடி பழையதை சாப்பிடலாம் அப்படின்னு மனைவி கூறி வந்தது அந்த இளைஞருக்கு வினோதமாகவும் வேதனையாகவும் இருந்தது. மற்றொரு நாள் வழக்கம் போல நண்பர்களுடன் பேசி கொண்டிருந்த அந்த இளைஞரை பழையதை சாப்பிடலாம் அப்படின்னு மனைவி அழைச்சவுடன் கொஞ்சம் கோபமாய் எழுந்து வீட்டுக்குள்ள போனாரு. வகை வகையான பதார்த்தங்கள் இலைகளை ஆக்கிரமித்து கொண்டிருந்தது. அந்த பெண் சுட சுட சோற்றையும் பரிமாறினா. உடனே அந்த இளைஞருக்கு பயங்கர கோபம். அவரு தன்னோட மனைவியை பார்த்து, எப்ப பார்த்தாலும் நாலு பேருக்கு மத்தியில பழைய சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறியே, இங்க என்ன பழைய சோறா போடுற? நெய் வடை பாயாசத்தோட சுடுசோறு அல்லவா போடுற? மற்றவங்க என்னை என்ன நினைப்பாங்க? கஞ்ச பிரபு அப்படின்னு இல்லையா எண்ணுவாங்க அப்படின்னு கோபத்தோட அவர் கூறினார். மனைவி, நீங்க சுட சுட புதிதாக ஏதாவது சம்பாதிச்சிருக்கீங்களா என்ன? உங்க அப்பா சம்பாதித்து வைத்து விட்டு போன பழைய சொத்தை வைத்து கொண்டு தானே சாப்பிட்டுட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னு பதில சொன்னாங்க. கதையை முடித்த கலைவாணர் தொடர்ந்தாரு. நான் சம்பாதித்த பழையதை கொண்டிருக்க வேண்டுமா அல்லது அவங்களே உழைச்சி சுடுசோறு சாப்பிடணுமா அப்படிங்கிறத அவங்களே முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் சொன்னார். தம்மோட வாரிசுகளுக்கு சொத்துக்களை இல்லை, பணத்தை சேமித்து வச்சு விட்டு போகல. அவருடைய பிள்ளைகளுக்கு பழையதை சாப்பிடாம உழைச்சு கௌரவமா வாழணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கலைவாணர் கத்துக் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல உழைப்பு அப்படிங்கிறதோட முக்கியத்துவம் மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை நாம நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுத்தர வேண்டிய அவசியங்கள் இருக்கு. ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களை மதிக்க கற்றுத்தரணும், பெண் பிள்ளைகளுக்கு தற்காப்பு கலைகளை கற்றுத்தரணும். உறவாடி கெடுக்கும் இந்த வக்ர சமூகத்துல யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு கற்றுத்தர வேண்டிய அவசியம் இருக்கு. மாட்டேன் என்று சொல்ல பழக கற்றுக் கொடுக்க வேண்டும். தெளிவாக முடிவெடுக்க கற்றுக் கொடுக்கணும். சேமிப்பின் அவசியத்தை கற்றுத்தரணும். தன்னுடைய வேலைகளை தானே செய்ய பழக்க கற்றுத்தர வேண்டும். மற்றவர்களோட பொருட்களை உபயோகிக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். முக்கியமா தங்களுடைய தவறுகளை ஒப்புக்கொள்ள கற்றுக் கொடுக்க வேண்டும். இது கண்டிப்பா பெற்றோர் எடுத்துக்காட்டாக இருந்தால் மட்டுமே சாத்தியம். நிறைய பெற்றோர் வாங்க போங்க அப்படின்னு மரியாதைகளா பிள்ளைகளை நடத்துவாங்க, நன்றி கூட கூறுவாங்க. ஆனா மன்னிப்பு மட்டும் நம்ம பெற்றோர் பிள்ளைகளிடம் கேட்பதா அப்படின்னு யோசிப்பாங்க. பலர் மன்னிப்பு கேட்பது அப்படிங்கிறதே கௌரவ குறைச்சலா பாக்குறாங்க.
நீங்க உங்க பிள்ளைகளிடம் உங்கள் தவறுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டா நாளை அவர்கள் தவறு செய்யும் போது அதை ஒத்துப்பாங்க. வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும். தன் தவறை மறைக்க இன்னொரு பொய் கூற மாட்டாங்க அவங்க. நம் பிள்ளைகளுக்கு நாம் தான் உதாரணம் அப்படிங்கிறத பெற்றோர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.